ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
ஆடிப்பூரம் பூத்தவளே Adhiparasakthi.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் அவதார பெருந்தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு BangaruAdigalar அம்மா அவர்களின் அருளாசியுடன் 53வது ஆடிப்பூர பெருவிழா.
இயற்கை பூரிக்கும் விழா, பூரம் பூத்தவள் பூரிப்பு அடையும் விழா வருகின்ற ஆகஸ்ட் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது.
மண் மணக்க மனம் குளிர ஒரே தாய் ஒரே குலம் என ஒற்றுமையை வலியுறுத்தி செவ்வாடை பக்தர்கள் அனைவரும் பூரிப்புடன் பூரம் பூத்த நம் அன்னை Adhiparasakthi க்கு வார்க்கும் சமத்துவ கஞ்சி.
அனைவரும் கருவறையில் எழுந்தருளிக் கொண்டிருக்கும் சுயம்பு அன்னைக்கு தங்கள் கைகளாலேயே பாலபிடேகம் என சிறப்புகள் மிக்க ஆடிப்பூர மகா உற்சவம். அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக.
வருகின்ற ஆகஸ்ட் 5 திங்கட்கிழமை கலச விளக்கு Velvi.
ஆகஸ்ட் 6 செவ்வாய்க்கிழமை கஞ்சி வார்ப்பு.
ஆகஸ்ட் 6 செவ்வாய்க்கிழமை மற்றும் 7 புதன்கிழமை இரு தினங்கள் சுயம்பு அன்னைக்கு பாலாபிடேகம்.
ஆடிப்பூர விழாவில் கஞ்சி ஊற்றுவதும் பாலபிடேகம் செய்வதும் இயற்கையை செழிக்க செய்யும். கோடை தணிந்து மாதம் மும்மாரி மழை பொழிந்து பூமியை குளிர வைக்கும். வளங்கள் பெருகும், பஞ்சம் பசி நீங்கும், தீராத பிணிகள் தீரும்.
அன்னை மனம் குளிர்ந்து நம் நியாயமான வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றும் இயற்கை அன்னைக்கு நன்றி செலுத்தும் இந்த ஆடிப்பூர பெருவிழாவினை கொண்டாடி இயற்கை அன்னை Adhiparasakthi யை வணங்குவோம். இயற்கையின் செழிப்பு அன்னைக்கு பூரிப்பு. omsakthi.
omsakthi. இன்று Pournami தினத்தில் Melmaruvathur Siddhar Peedam சென்று குரு வழிபாடு செய்வது சிறப்பு. இன்று சித்தர் பீடத்தில் ஒளிர்விடும் அருள்ஞான தீப ஜோதியை தரிசிப்பதும் குரு பாத பூஜை செய்வதும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. குரு வாழ்க, bangaru Amma வாழ்க.
அன்னையின் அருள்வாக்கு. தியானத்தில் பற்று, அமைதியில் பற்று, தொண்டில் பற்று, குருவிடம் பற்று, தாய் தந்தையிடம் பற்று என்கின்ற பற்றுகள் உன்னிடம் இருக்க வேண்டும். omsakthi. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் இன்று ஆடி Pournami விழாவினை சேலம் மாவட்டம் சேலம் Adhiparasakthi சித்தர் சக்தி பீடத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை கருவறை பணியை கோயம்புத்தூர் மாவட்டம் ஏ கோட்டூர் மலையாண்டிப்பட்டணம் மற்றும் ஜோதிநகர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
ஓம் omsakthi ஆன்மீக குருவே அருள் திரு BangaruAdigalar தெய்வத்தின் திருவடிகளே சரணமம்மா. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. நான் சதீஷ்குமார், கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். அம்மாக்கிட்ட நான் வந்து கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அம்மா உங்கள் கூட ஒரு நாள் நான் இருக்கேன் அப்படின்னு. இப்போ சமீபத்தில் கனவுல அம்மாவோட வீட்டில் நான் இருக்கேன். அம்மா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஆலயத்துக்கு வர ரெடியாகாங்க. ரூமில் நான் மட்டும் இருக்கேன். அம்மா கழட்டி போட்ட ட்ரெஸ்ஸை நான் எடுக்க போனேன். அம்மா அதெல்லாம் வேண்டாம் இங்கே வான்ட்டு பாதத்தை காமிச்சாங்க, ஆசீர்வாதம் வாங்கினேன். அப்புறம் அம்மா ஹாலில் போய் உட்காந்துருந்தாங்க. எல்லோரும் பார்க்க வந்தவங்களாம் பார்த்துட்டு கிளம்புனாங்க. நான் ஒரு ஓரம் பண்ணுறது, என்னென்ன வேணும் உனக்குன்னாங்க. ஆசீர்வாதம்னே. இப்போ தானே வாங்கினேன் அப்படின்ன மாதிரி பார்த்தாங்க. வா அப்படின்னு கூப்பிட்டாங்க. ஆசீர்வாதம் வாங்கினேன். ஆலயத்துக்கு அதே நாளில் வர்றோம். ஆலயத்தில் பாத பூஜை நடக்குது. எல்லோரும் போகிறாங்க. நானும் லைனில் வர்றேன். அம்மா பார்த்தோன்னே என்னடா நீ அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. அப்புறம் போனேன், ஒரு கையில் என்னை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணாங்க. 2 ஸ்டெப்பு நகண்டேன். இங்கே வான்னு திரும்ப கூப்பிட்டாங்க. இங்கே வா, நீ ஒரு கையில் பண்ணிட்டேன்னு போயிட்டு திரும்ப வந்தாலும் வந்துடுவேன்ட்டு 2 கையில் என்னை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணாங்க. என்ன விஷயம்னா, நான் வேண்ட நினச்சது, கேட்க நினச்சதை எனக்கு அருள் புரிஞ்சாங்க. நான் கேட்டெல்லாம் கொடுக்கல, நான் கேட்க நினச்சதையே எனக்கு அருளாக கொடுத்துட்டாங்க அம்மா. ரெண்டாவது, சித்ரா Pournami Velvi க்கு வந்தப்போ லட்சம் பேர் இருப்பாங்க. என் ஃபோன் காணாமல் போயிடுச்சு. ஒரு அரை மணி நேரத்தில் அம்மா எனக்கு மீட்டு கொடுத்தாங்க. அதாவது ஃபோன் எனக்கு காணாமல் போனதே தெரியாது, ஆனால் அரை மணி நேரத்தில் என் கையில் வந்துருச்சு. இதுதான் அம்மா, நான் கேட்காமையே எனக்கு பண்ணி கொடுக்குறது அம்மா. இது மாதிரி வாழ்க்கையில் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. ட்ரெயினில் வந்தேன், நடுக்காட்டில் நின்றுச்சு, தண்ணி இல்லாமல் இருந்தேன். ஒருத்தர் தண்ணி கொண்டு வந்து கொடுத்தாரு. எல்லாம் அம்மானால தான். மன்றத்தில் பணி செய்கிறேன். அந்த பணி செய்கிற வாய்ப்பானது உலகத்திலேயே யாருக்கும் கிடைக்காத பொன்னான வாய்ப்பு எனக்கு அம்மா கொடுத்துருக்காங்க. பல அற்புதங்கள் ஒரு நாள் பூரா சொல்லலாம். நேரமின்மை காரணமாக இதோட முடிச்சுக்கிறேன். வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. omsakthi.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. மனிதர்கள் உருவத்தால் ஒன்று போல இருந்தாலும் உள்ளத்தால் வேறு வேறாக இருக்கிறார்கள் என்பது குரு உபதேசமாகும். தேனி மாவட்டம் தேவாரம் Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்ற செவ்வாடை சக்திகள் சிங்கப்பூர் செவ்வாடை பக்தர்களின் சார்பாக ஆனி Amavasai தினத்தன்று சென்னையில் அமைந்துள்ள முதியோர் இல்லத்திலும் குழந்தைகள் காப்பகத்திலும் அன்னதானம் வழங்கி மக்கள் நலப்பணி செய்தனர். omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய